உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to Thulir I A S Academy. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உண்டான video. So S I test batch நம்ம போயிட்டு இருக்கு, கான்வாய் டெஸ்ட் போயிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே ஆட் பண்ணிருக்கும்ல, ஸோ அந்த ஜிகேக்கு உண்டான எக்ஸ்பிளனேஷன் கிளாஸ், சரிங்களா? ஸோ இந்த டாபிக் என்னன்னா பெயர் சுருக்கங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா அப்ரிவேஷன் சொல்லுவாங்க. ஸோ Abbreviation மீன்ஸ் அப்படின்னா உங்களுக்கு இஸ்ரோ அப்படின்னா என்ன, ஐஎஸ்ஆர்ஓ இஸ்ரோ கொடுத்துருவாங்க. இஸ்ரோனா என்ன, டிஆர்டிஓனா என்ன, ஏடிஎம்னு என்ன, பேன் அப்படின்னா என்ன, பேன் நம்பர் சொல்லும்ல, பேன் என்ன. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Abbreviation கொடுக்கக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸஸ் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா tnpsc கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐலையும் கேட்பாங்க, சரிங்களா? கண்டிப்பாக எஸ்ஐலையும் கேட்பாங்க. ஸோ அதில் வந்து இதில் ஒரு இருபது கொஸ்டின்ஸ் இருக்குது. வாங்க அந்த கொஸ்டின் போய் பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முதல் கேள்வி, ஸோ நம்மளுடைய முதல் கேள்வி டெஸ்ட்ல அறுபத்தி ஓராவது கேள்வி, சிஏஜி, சரிங்களா? சிஏஜி என்றால் என்ன, சரிங்களா? So controller and auditor general of India. சரி பாருங்க, இந்திய கட்டுப்பாட்டாளர் மற்றும் தணிக்கையாளர் ஜெனரல் அப்படின்னா இந்திய கட்டுப்பாட்டாளர் மற்றும் ஆணைய தலைவர், இந்திய கம்பெனி மற்றும் தணிக்கையாளர் ஜெனரல், இந்திய கம்பெனி மற்றும் ஆணைய தலைவர். ஸோ விடை வந்து பார்த்தீங்கன்னா ஏ, இந்திய கட்டுப்பாட்டாளர் மற்றும் தணிக்கையாளர். ஸோ ஆன்சர் வந்து controller and auditor general of India. So இப்படி கேட்பாங்க, சிஏஜினா என்ன ஃபுல் ஃபார்ம் கேட்பாங்க, ஐஏஎஸ் அப்படின்னா என்ன. ஸோ இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஐயில் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் எடுத்துருக்குது. பின்னாடி வர வர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ ஓகே, சிஏஜி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆர்டிக்கல், ஸோ நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்லாம் என்ன ஆர்டிக்கல் தான் இருக்குது. ஸோ இவங்களுக்கு அப்படின்னா article one forty eight to one fifty one. So சரத்து நூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் சிஏஜியை பற்றி குறிப்பிடுது, ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய ஸோ அவங்கள சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிக்கலுக்குள்ள இருக்கும். ஓகே, ஸோ கரண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் சிஏஜியா இந்தியா இந்தியாவில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சஞ்சய் மூர்த்தி, கே சஞ்சய் மூர்த்தி, இதுதான் தற்போதைய சிஏஜி ஆஃப் இந்தியா, ஓகேங்களா? So next question, so BEL. So எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? ஸோ அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, பெல். பெல் அப்படின்னா என்ன? பெல் கம்பெனி நிறைய சொல்லுவாங்க, பெல் பெல் சொல்லியிருக்காங்க. ஸோ பெல்னா என்ன? பிஇஎல், பிஇஎல் அப்படின்னா உங்களுக்கு Bharat Electro Limited, Bharat Electronics Limited, Bharat Electrical Limited, Bharat Electrons Limited. So விடை வந்து Bharat Electronics Limited, Bharat Electronics Limited. So answer B, answer B. So அறுபத்தி மூணாவது கேள்வி, என்சிஆர்டி ஸ்டாண்ட்ஸ். ஸோ நம்ம நிறைய என்ன பண்ணுவோம், இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூல் சொல்கிறாங்க. ஸோ சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, என்சிஆர்டி புக்ஸ் வச்சு தான் உங்களுக்கு கிளாஸஸ் நடக்குது, சரிங்களா? சரி, ரைட், ஓகே. ஸோ என்சிஆர்டி அப்படின்னா என்ன? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எஸ்சிஆர்டி சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் என்சிஆர்டி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ என்சிஆர்டி என்சிஆர்டி சொல்லணும்னா அப்படின்னா என்ன? ஸோ பாருங்க, National Council of Economic Research and Training, National Council of Education and Rural Training, National Council of Educational Research and Training, National Committee of Educational Research and Training. So answer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி council. So answer C, National Council of Educational Research and Training. So இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்சிஆர்டின்னு ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நிறைய பேர் தப்பு பண்ணிடுறாங்க. சரிங்களா? ஸோ என்சிஆர்டி அப்படின்னா National Council of Educational Research and Training. ஓகேங்களா? அடுத்து அறுபத்தி நான்காவது கேள்வி, எஃப்ஏஓ. ஸோ ஆல்ரெடி நம்ம பன்னாட்டு அமைப்புகளில் இதை பற்றி பார்த்துருப்போம். சரிங்களா? பன்னாட்டு அமைப்புகளில் எஃப்ஏஓனா என்ன, ஸோ அதோட டிஜிஆர் இருக்காங்க, ஸோ அதெல்லாம் பார்த்துருப்போம். ஓகேங்களா? So Food and Agriculture Organisation. So answer ஈஸியாக சொல்லிடணும், ஃபுட் அண்டு அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன், உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு. ஸோ ஆன்சர் ரொம்ப ஈஸியானது. சரிங்களா? ஸோ அடுத்து ஸோ அறுபத்தி ஐந்தாவது கேள்வி. ஸோ கூகுள். ஸோ நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூகுள் தான் பார்த்துட்டு இருக்கோம் நிறைய. சரிங்களா? ஸோ எல்லாருமே. ஸோ அப்போ கூகுள்னா என்ன? ஸோ கொஸ்டின் கேட்கலாங்க, கூகுளில் என்ன, அட்லீஸ்ட் பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நாளைக்கு இன்டர்வியூல வந்து கேட்கலாம். சரி, கூகுளில் என்ன, எதில் தேடி பார்த்தீங்க கூகுள், கூகுளில் என்ன, கூகுளில் ஃபுல் மீனிங் என்ன. சரிங்களா? So Global Orient of Oriented Group Language of Earth, Global Organisation of Oriented Group Language of Earth, Global Orient of Oriented Group Limited of Earth, Global Oriented of Organisation Group Language of Earth. So வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ கூகுள் அப்படின்னு உங்களுக்கு பூமி சார்ந்த குழுவின் உலகளாவிய அமைப்பு மொழி. பாருங்க, Global Organisation of Oriented Group Language of Earth. So என்ன சொல்லியிருக்காங்க, பூமி சார்ந்த குழுவின் உலகளாவிய அமைப்பு மொழி. சரிங்களா? இது ஒரு லாங்குவேஜ் மாதிரி தான், இது ஒரு லாங்குவேஜ் தான். ஸோ நம்ம தமிழ் பேசுகிறோம்ல, ஸோ சைனால சைனீஸ் பேசுகிறாங்களே, ஸோ அந்த மாதிரி கூகுள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உலகளாவிய அமைப்பு மொழி. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. ஸோ கேட்கலாம், பார்த்துக்கோங்க. ஸோ அறுபத்தி ஆறாவது கேள்வி, சிஎஸ்ஐஆர். சிஎஸ்ஐஆர் அப்படின்னா Council of Scientific and Industrial Research. Council of Scientific and Industrial Research. பாருங்க, சிஎஸ்ஐஆர் என்பது அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சில். ஓகேங்களா? ஸோ இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, இது எப்போ வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா இருபத்தி ஆறு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. இந்த ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎஸ்ஐஆர் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதுவும் கேட்கலாம், இதுவும் கேட்கலாம். ஸோ ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து இன்டர்போல். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் எஸ்ஐக்கு படிச்சிருக்கீங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் போலீஸ் சொல்லக்கூடிய இன்டர்போலை பற்றி கேட்பாங்க. சரிங்களா? சிஎஸ்ஐஆரோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்கு அப்படின்னா டெல்லி.
இதோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னா டெல்லியில் இருக்குது. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, இன்டர்போல் ஸோ ஸ்டாண்ட்ஸ் ஃபார். அப்போ இன்டர்போல் என்ன? நம்ம எல்லாருமே நிறைய சினிமாவில் பார்த்துருப்போம், சரிங்களா? இன்டர்போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, தென் இப்போ நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரி ஆக போறீங்க, அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இன்டர்போல் பற்றி தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? அட்லீஸ்ட் இன்டர்போல்னு என்ன அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்டர்போல்னா என்ன அதான் தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? ஸோ பாருங்க, இன்டர்போல் அப்படின்னா International Criminal Police Organisation, International Political Conference, International Association of Police Officers, none of the above. So இதுல ஆன்சர் என்ன? ஏ, சர்வதேச குற்றவியல் காவல் அமைப்பு. பாருங்க, International Criminal Police Organisation. So Interpol அப்படின்னா இதுதான் மீனிங், சரிங்களா? ஸோ அதனால கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, மேபி கொஸ்டின் கேட்கலாம். ஸோ இன்டர்போல் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஃபவுண்ட் பண்ணாங்க, எங்கே ஃபவுண்ட் பண்ணாங்க அப்படின்னா பிரான்ஸில், பிரான்ஸ் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லியான் ஆர் லியான்ஸ், லியான்ஸ் ஆர் லியான்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்னைக்கு எப்போ அப்படின்னு ஆச்சுன்னா உங்களுக்கு செவன்த்து செப்டம்பர் ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, சரிங்களா? ஸோ செப்டம்பர் செவன்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை ஃபவுண்ட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து டிஆர்டிஓ. ஸோ எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? ஸோ அறுபத்தி எட்டாவது கேள்வி, டிஆர்டிஓ ஸ்டாண்ட்ஸ் ஃபார். பாருங்க, டிஆர்டிஓ என்றால் என்ன? பாருங்க, Disinvestment Research and Development Organisation, Disaster Rehabilitation and Development Organisation, Defence Recovery and Development Organisation, Defence Research and Development Organisation, சரிங்களா? ஸோ அப்போ டிஆர்டிஓ அப்படின்னு என்ன? பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா D, Defence Research and Development Organisation. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர். ஓகே, ஸோ டிஆர்டிஓ வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது ஆல்ரெடி நம்ம வந்து நேஷனல் ஆர்கனைசேஷனில் பார்த்துருப்போம், சரிங்களா? ஸோ இதோட ஹெட் குவார்டர்ஸ் எங்கன்னா டெல்லியில் இருக்குது. ஸோ பாருங்க, இந்த ஜிகே பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்துட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டாபிக். ஸோ இதில் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணினா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எஸ்ஐயில் ஜிகே பார்ட் மிஸ் ஆகாது. ஸோ எல்லா கொஷினும் உங்களுக்கு இதில் வந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம என்சிஆர்டி பார்த்தோம், ஓகேங்களா? ஸோ இப்போ எஸ்சிஆர்டி ஆக்சுவலாக வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்டிருந்தாரு, சார் எஸ்சிஆர்டி என்ன சார்? நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டுருக்கும்போது என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு எஸ்சிஆர்டி படிங்க, எஸ்சிஆர்டி புக்ஸ் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ எஸ்சிஆர்டி என்னன்னு கேட்டிருந்தாரு, சரிங்களா? ஸோ எஸ், உண்மைதான். ஸோ எஸ்சிஆர்டி சொல்கிறாங்க, எஸ்சிஆர்டி என்ன சமச்சீர் புத்தகங்கள்னு எல்லாருக்கும் தெரியும். பட் எஸ்சிஆர்டின்னு சொல்லும்போது சில பேருக்கு தெரியாது, சரிங்களா? ஸோ உண்மைதான், அது வந்து தவறு கிடையாது, கேட்டு தெரிஞ்சுக்கலாம், நல்ல விஷயம் தான், சரிங்களா? ஸோ ஸோ எஸ்சிஆர்டி அப்படின்னா என்ன? So State Council of Educational Research and Training. So answer வந்து C, State Council of Educational Research and Training, மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில், எஸ்சிஆர்டி அப்படின்னா, சரிங்களா? So answer C.
ரைட். அடுத்து எழுபதாவது கேள்வி, எம்ஓயு ஸ்டாண்ட்ஸ் ஃபார். அது என்ன சார் எம்ஓயு? இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த அக்ரிமெண்ட் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஓயு. ஸோ இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய இந்திய நாட்டு பிரதமர் யார்? நம்ம திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்காங்களா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டுக்கு போகிறாரு. ஸோ யூஎஸ் போகிறாரு, யூகே போகிறாரு. ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ தொழில் சம்மந்தப்பட்டதோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி சம்மந்தப்பட்டதோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வார் ஃபோர்ஸ் சம்மந்தப்பட்டதோ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வருவாங்க, பிஸ்னஸ் அக்ரிமெண்ட்லாம் போட்டு வருவாங்க, சரிங்களா? ஸோ அதேமாதிரி நம்மளுடைய சிஎம் இருக்கார்ல, ஸோ திரு ஸ்டாலின் அவர்கள், ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவரும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறாரு, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட் கலெக்ட் பண்ணிட்டு வராரா. ஸோ வந்து அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. ஸோ நம்ம ஒரு நாட்டில் போயிட்டு ஓகே எங்களுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மியூச்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போட்டுப்பாங்க. ஸோ அதான் அதான் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஓயு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்க, அப்போ எம்ஓயு அப்படின்னா உங்களுக்கு சொல்லிட்டு ஆன்சர் என்னென்னா, ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் என்ன? புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஸோ மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஓகேங்களா? ஸோ இது கூட ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? எழுபத்தி ஓராவது கேள்வி, டிடிடி ஸ்டாண்ட்ஸ் ஃபார். டிடிடி என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. So science question. So எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக, ஒரு எஸ்ஐ படிக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த கொஸ்டின் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா குளோரோ டைஃபினைல் ட்ரைக்ளோரோ எத்தேன், சரிங்களா? டைக்ளோரோ டைஃபினைல் ட்ரைக்ளோ எத்தேன், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேதியியல் கலவை. இது ஒரு வேதியியல் கலவை. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறமற்றது, மணமற்றது மற்றும் சுவையற்றது, சரிங்களா? மற்றும் சுவையற்றது. இந்த வேதியியல் கலவை வந்து பார்த்தீங்கன்னா நிறம் இருக்காது, மணம் இருக்காது, ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா சுவை இருக்காது. இது பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சிக்கொல்லியை கொல்லியாக பயன்படுத்தப்படுகிறது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஸோ அடுத்து எழுபத்தி இரண்டாவது கேள்வி, டபிள்யூஐபிஓ ஸ்டாண்ட்ஸ் ஃபார். டபிள்யூஐபிஓ என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. So World Intellectual People Organisation, World Intellectual Property Organisation, World Intellectual Product Organisation, World Internet Property Organisation. அப்போ டபிள்யூஐபிஓன்னு என்ன பாருங்க. ஸோ இதை பற்றி இது உங்களுக்கு இந்த இது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனி டாப்பிக்கே இருக்குது. உங்களுக்கு நான் ஒரு டெஸ்ட் பேட்ச் ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிகே பார்ட்டில் கொடுத்துருக்கேன், பின்னாடி வரும், சரிங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது அப்போ இது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஒன்றும் கிடையாதுங்க. இது உலக அறிவுசார் சொத்துரிமை அமைப்பு, வேர்ல்டு இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆர்கனைசேஷன், உலக அறிவுசார் சொத்துரிமை அமைப்பு அப்படின்னா என்ன சார்? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூஐபிஓ இருக்கு பார்த்தீங்களா?
உங்களுக்கு என்ன அப்படின்னாச்சுன்னா வேற ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மூலிகைகள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருந்துகள்லாம் தயாரிச்சிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டன் ரைட் வாங்காம விட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் கிடையாது, இப்போ ஒரு சரவணா ஸ்டோர் இருக்குது, சரிங்களா? அந்த சரவணா ஸ்டோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ் சிம்பிள் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களோட லோகோ இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி ஒவ்வொரு இப்போ நம்ம ஒவ்வொரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விப்ரோ இருக்குல்ல, ஸோ இவங்களாம் ஒரு சிம்பிள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிப்பாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூலிகைகள், நிறைய மருந்துகள், நிறைய வந்து உணவு வகைகள்லாம் நம்ம வந்து நிறைய அரிசி வகைகள்லாம் நம்ம தயாரிச்சிருந்தோம்ல. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பேட்டன் ரைட் வாங்கிக்கிறோம், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்டுபிடிச்சது, ஸோ இது எங்களுக்கு சொந்தமானது. ஸோ யாரா அதுக்கப்புறம் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து விளைவிக்கணும் அப்படின்னா எங்களை தான் ரைட்ஸ் வாங்கிக்கணும் அப்படின்றது ரெஜிஸ்டர் பண்ணக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கனைசேஷன், ஓகேங்களா? Right, answer B. So இந்த ஆர்கனைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னா ஜெனிவா, ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் இருக்கு, சரிங்களா? சுவிட்சர்லாந்தில் இருக்குது. ஸோ இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஜூலை ஃபோர்டீன் நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் ஸ்டார்ட் பண்ணாங்க. கம் டு ஃபோர்ஸ் என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்துன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் நடைமுறைக்கு வந்தது, ஓகேங்களா? ஸோ எழுபத்தி மூன்றாவது கேள்வி, சிபிடிடி என்றால் என்ன? Stands for Central Bureau of Direct Transport, Central Board of Division Taxes, Central Bureau of Direct Taxes, Central Board of Direct Taxes. So C B D T அப்படின்னா Central Board of Direct Taxes, சரிங்களா? ஸோ மத்திய நேரடி வரிகள் வாரியம். ஆன்சர் டி, மத்திய நேரடி வரிகள் வாரியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காவது கேள்வி, ஸோ ஏடிஎம் ஸ்டாண்ட்ஸ் ஃபார். நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடிஎம் போய் யூஸ் பண்றோம். ஸோ அப்போ ஏடிஎம்னு என்ன? ஏடிஎம் என்றால் என்ன? Automatic teller machine, automatic payment machine, automatic transaction machine, automatic transfer machine. பாருங்க, தானியங்கி பணம் எடுக்கும் இயந்திரம், தானியங்கி பணம் செலுத்தும் இயந்திரம், தானியங்கி பரிவர்த்தனை இயந்திரம், தானியங்கி பரிமாற்ற இயந்திரம், சரிங்களா? ஸோ அப்ப ஏடிஎம் அப்படின்னா தானியங்கி பணம் எடுக்கும் இயந்திரம், சரிங்களா? So automatic teller machine. So answer A. So எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, எழுபத்தி ஐந்தாவது கேள்வி சிபியு. ஸோ நம்ம சிஸ்டம் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ சிபியூ சிபியூன்னு சொல்லிட்டே இருப்போம். அப்போ சிபியூ அப்படின்னா என்ன? சிபியூ அப்படின்னா என்ன? Control processing unit, central processing unit, communication processing unit, computer processing unit. பாருங்க, சிபியூ அப்படின்னாச்சுன்னா central processing unit. Answer B, central processing unit. Then எழுபத்தி ஆறாவது கேள்வி, இஎம்ஐ ஸ்டாண்ட்ஸ் ஃபார். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ மாதம் மாதம் கட்டிட்டு தான் இருக்காங்க. ஓகே, அப்போ இஎம்ஐனா என்ன? இஎம்ஐனா என்ன? சரிங்களா? ஸோ பாருங்க, equated monthly instalment, easy monthly instalment, electronic monthly instalment, equal monthly instalment. பாருங்க, சமமான மாதாந்திர தவணை, எளிதான மாதாந்திர தவணை, மின்னணு மாதாந்திர தவணை, சமமான மாதாந்திர தவணை. ஸோ இதில் வந்து உங்களுக்கு இஎம்ஐன்னு இங்கிலீஷில் கரெக்டாக சொல்ல போனால் உங்களுக்கு answer equated monthly instalment. So answer வந்து A, equated monthly instalment. So answer வந்து ஏ, சரிங்களா? ஸோ எழுபத்தி ஏழாவது கேள்வி ஐஎஃப்எஸ்சி ஸ்டாண்ட்ஸ் ஃபார். ஸோ நம்ம ஐஎஃப்எஸ்சி கோட் கேட்போம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் அனுப்பணும் அப்படின்னா ஐஎஃப்எஸ்சி கோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ண சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ அப்போ ஐஎஃப்எஸ்சி கோட்னா அப்படின்னா என்ன, சரிங்களா? அதே மாதிரி தான் அடுத்து நெஃப்ட் இருக்குது, சரிங்களா? அடுத்து நெஃப்ட் இருக்குது. ஸோ இதெல்லாமே மேபி இப்போது ஏன் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுக்குன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நம்ம வந்து நம்மளோட பழகி போனோம், இது காமனாக எல்லாமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை. சிபிஓ, இஎம்ஐ, ஸோ வந்து ஏடிஎம், நெஃப்ட், ஐஎஃப்எஸ்சி இதெல்லாமே ஜென்ரலாக பழக நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள். ஸோ இதை பற்றி தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. ஒருவேளை ஒருவேளை இங்கே எக்ஸாமில் வரலாம் கூட இன்டர்வியூ கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? சரி, ரைட், ஓகே. அடுத்து ஐஎஃப்எஸ்சி அப்படின்னா ஸோ சர்வதேச நிதி அமைப்பு குறியீடா, இல்லை இந்திய நிதி ஆய்வு குறியீடா, இல்லை சர்வதேச நிதி ஆய்வு குறியீடா, இல்லை இந்திய நிதி அமைப்பு குறியீடா, சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து D, Indian financial system code. Answer D, Indian financial system code, இந்திய நிதி அமைப்பு குறியீடு, ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெஃப்ட். அடுத்து நெஃப்ட். ஸோ எழுபத்தி எட்டாவது கேள்வி நெஃப்ட். நெஃப்ட்னா என்ன? National electronic fund transfer, net electronic fund transfer, national electronic fund transaction, national easy fund transfer, சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய மின்னணு நிதி பரிமாற்றம், national electronic funds transfer. Answer A, right. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி பேன். ஸோ நம்ம எல்லாமே பண்ணோம் பேன் கார்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ சரிங்களா? எங்கே போனாலும் பேன் கார்டு கேட்டுறாங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய பேங்க் போனால் கம்பல்சரி பேன் பேன் கார்டு கேட்குறாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ பேன் கார்டு அப்படின்னு என்ன? பேன்னா என்ன? So permanent audit number, personal account number, permanent account number, personal authorised number. பாருங்க, நிரந்தர தணிக்கை எண், தனிப்பட்ட கணக்கு எண், நிரந்தர கணக்கு எண், தனிப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட எண். ஸோ உங்களுக்கு பேன் அப்படின்னா பெர்மனன்ட் அக்கவுண்ட் நம்பர், சரிங்களா? ஸோ ஆன்சர் சி, நிரந்தர கணக்கு எண், நிரந்தர கணக்கு எண். ஸோ அடுத்து எண்பதாவது கேள்வி பிடிஐ. ஸோ பிடிஐ அப்படின்னு என்ன? ஸோ கண்டிப்பாக எஸ்ஐ வரவங்களும் கண்டிப்பாக இது தெரிஞ்சிருக்கணும். People Trust of India, Press Trust of India, Private Trust of India, Public Trust of India. இந்திய மக்கள் அறக்கட்டளை, இந்திய பத்திரிகை அறக்கட்டளை, இந்திய தனியார் அறக்கட்டளை, இந்திய பொது அறக்கட்டளை. ஸோ பிடிஐ அப்படின்னா உங்களுக்கு இந்திய பத்திரிகை அறக்கட்டளை, பிரஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா, சரிங்களா? ஸோ இந்திய பத்திரிகை அறக்கட்டளை. So answer B. So இதில் பார்த்த கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் யார் ஹூஸ் who அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அதை பற்றி பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ எல்லாரும் நல்லபடியாக படிங்க. ஸோ எல்லாரும் சர்வீஸ் வாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.